Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இந்த கருப்பு பீன்ஸில் வந்து வடையும் பருப்பு உருண்டை குழம்பு அது வந்து நான் செய்ய போகிறேங்க. இது வந்து என்கிட்ட 2 டப்பா இருந்தது. சரி நம்ம அதை எடுத்து போட்டு செய்வோம் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை செய்கிறேன். இதை வந்து ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து வேக வச்சு செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் ராத்திரி ஊற வச்சுட்டு அதை நீங்கள் வந்து வேக வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைனாக்கா வந்து நீங்கள் டப்பாலெல்லாம் விற்கிற மாதிரி இருந்ததுனாக்கா, நான் இப்போ செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் வாங்கி அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு அதை நசுக்கிட்டு நீங்கள் வடைக்கு செய்கிற மாதிரியே வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதை போட்டு நல்லா நீங்கள் வந்து பொடியாக வெட்டிட்டு அதில் வந்து நம்ம எப்படி மசாலா வடைக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே செய்ய வேண்டியதாங்க. அதுக்கு வந்து மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், பெருங்காயம் தூள் போட்டேன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகத்தூள், அதுதான் கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் பாருங்கள், அது போட்டேன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம், முழு பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு போட்டேன். புதினா கொத்தமல்லி இதையும் வந்து நம்ம வந்து பொடியாக வெட்டி போட்டுட்டு உப்பு போட்டுற வேண்டியதாங்க. சாம்பிளான இது வச்சுக்கோங்களேன். இதை வந்து அப்படியே செஞ்சுட்டு இது கூட வந்து நான் ஒரு 2 கரண்டி மேசக்கரண்டி அளவில் வந்து நான் சோள மாவு போட்டுக்கிறேங்க. ஏன்னாக்கா அது வந்து கொஞ்சம் பிடிக்கணும். நம்ம வந்து இப்போது ஊற வச்சு செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அது வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும். இது வந்து ஏற்கனவே பாட்டிலில் டப்பாவில் அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த கொல கொழப்பு வந்து கொஞ்சம் கொடுக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாவு போட்டு கொஞ்சோண்டு பிசைஞ்சோன்னாக்கா இந்த பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு வந்து வடை வரும். நான் வந்து இப்போ இந்த வடையை வந்து நம்ம பார்த்தீங்கல்ல என்ன மாதிரி கலரில் இருக்குது அதுன்னு. இப்போ நம்ம பொரிக்கும் போது நீங்கள் நினச்சிக்காதீங்க வந்து நான் திருப்பி போடும்போது தீஞ்சி போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து கருப்பு பீன்ஸ் இல்லையா, அதனால் வந்து அந்த கலர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களாங்க. இப்போ வந்து நம்ம இதையே நான் வந்து இதையே வந்து இப்போ வந்து நான் ஒரு குழம்பு உள்ள வந்து உண்டை பிடிச்சி நான் வந்து போட போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரியே வந்து சாம்பிளாக நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு வந்து கடுகு தெரியுதுங்களாங்க, தாளிப்பு எப்படி செய்வோம் அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமெல்லாம் வந்து நான் வந்து தக்காளி பழம் போடலை, தக்காளி சோஸு போட்டுக்கிறேன். அது கூட வந்து நம்ம எப்பயும் போடுற மாதிரி தூள் போட்டுற வேண்டியதான். மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு தூள், உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு இதில் வந்து நம்ம புளி வந்து கரைச்சி நான் வந்து ஊற்றலை. புளி நான் ரொம்ப போட மாட்டேன் நான் செய்கிற குழம்புங்களில். இந்த கருவாடு குழம்பு, இந்த மீன் குழம்பு, இந்த மாதிரி சமயத்தில் தான் நான் வந்து அந்த புளியெலாம் கரைப்பாங்க. சாம்பிளாக நான் செய்கிற மாதிரி இருந்தானாக்கா, சாதாரணமாக உடனே நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து எலுமிச்சை பழம் தான் வந்து நான் அதில் ஊற்றுவேன் நான். அப்புறம் வந்து நம்ம உப்பு போட்டுட்டு அதை வந்து நம்ம கொதிக்க வச்சுருவோம். கொதிச்சதுக்கு அப்புறமெல்லாம் நீங்கள் வந்து அந்த உண்டையை வந்து பிடிச்சி போடுங்க.
நீங்கள் வந்து அது குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உண்டை போட்டுடாதீங்க. ஏன்னாக்கா அது வந்து அப்படியே கரைஞ்சி போயிடும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? அதனால் வந்து நல்லா கொதிக்கும் போது நீங்கள் போடுங்க. அப்போ தான் பாருங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா வெந்து மேலே வந்து நிற்கும் அந்த உண்டைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது வெந்துருச்சுன்னு தெரியுங்க. ஓகேங்க, இங்கே பாருங்கள் சூப்பரான இன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பு நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேன். நம்ம வந்து அதையே வடையாக செஞ்சோம், அதையே வந்து இப்போ இந்த குழம்புலையும் போட்டு செய்கிறோம். இந்த ஃபேத்தெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் லேசியாக நம்ம சாப்பிடுவோன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க. பாருங்கள் செம சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பீன்ஸில் வந்து கருப்பு பிளாக்கு பீன்ஸுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் வந்து நீங்கள் வாங்கி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் வடை கூட வந்து எப்படி வந்துக்குதுன்ட்டு வாழாங்க பார்த்தீங்களாங்க, சூப்பராக இல்லை? சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வடையும் இந்த குழம்பையும் நான் செஞ்சு காட்டுனதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.